வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் உங்கள் வீட்டில் உள்ள கண்ணாடி அல்லது நீங்கள் அணிந்திருக்கும் கண்ணாடி வளையல் உடைந்து விட்டால் இனி நீங்கள் இது அபசகுனமோ என்று நீங்கள் நினைத்து கவலைப்பட தேவையில்லை. அதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். பொதுவாகவே நம்முடைய வீட்டிற்கு வருபவர்களுக்கு முதல் காரியமாக நாம் குடத்தில் இருந்து தண்ணீர் கொண்டு வந்து குடிக்க கொடுக்க வேண்டும். இது காலம் காலம் செய்வதுதானே என்று கேட்கலாம் நீங்கள். ஆனால் இது ஒரு நல்ல பண்பாடு மட்டுமல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் காரணம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டார்கள். நம்முடைய வீட்டிற்கு வருபவர்களுக்கு குடிக்க நாம் தண்ணீர் கொடுத்தால் அவர்களின் மனநிலை எதுவாக இருந்தாலும் அது பிரதிபலிக்காது. அவர்களுடைய பொறாமை பார்வைகளோ எண்ணங்களோ நம்மை பாதிக்காது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்வதை நாம் கேட்டிருப்போம். இதற்கு கண் என்றும் ஒரு பெயருண்டு. கண் திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் வீட்டில் தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம் என வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி சண்டை அடிக்கடி வரும். உடல் நல பாதிப்புகள் ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனைகள் தலை தூக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள், உறவினர்களுடன் பகை, சுப நிகழ்ச்சிகளில் தடை, ஒருவர் மாற்றி ஒருவர் மருத்துவ செலவு ஏற்படுவது, சாப்பிட பிடிக்காமல் போவது, தூக்கமின்மை, அப்படியே தூங்கினாலும் கெட்ட கனவுகள் வந்து எழுப்பி விடுவது, இப்படி எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவது போன்றவை உண்டாகும். இதன் மூலம் கண் திருஷ்டி ஏற்பட்டுள்ளது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இப்படி கண் திருஷ்டிகள் அதிகமாகும் பொழுது என்னாகும் என்றால் நம் வீட்டில் உள்ள கண்ணாடி பொருட்கள் நிச்சயமாக உடைய ஆரம்பிக்கும். அதேபோல் பெண்கள் உடைந்த கண்ணாடி வளையல்களை அணியக்கூடாது. ஏனென்றால் அந்த உடைந்த விரிசலின் மூலம் கெட்ட சக்திகள் ஊடுருவும் என்பது நம் முன்னோர்களின் கூற்றாகும். நீங்கள் அணிந்து கொண்டிருக்கும் கண்ணாடி வளையல்கள் எதிர்பாராமல் உடைந்து விட்டாலோ அல்லது வீட்டில் இருக்கும் கண்ணாடி உடைந்து விட்டாலோ அதற்கு எந்த கெட்ட சகுனமும் இல்லை. உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் இருந்த பெரிய கண் திருஷ்டியானது மறைந்து விட்டது என்றுதான் அர்த்தம். உங்கள் வீட்டில் இருக்கும் எந்த ஒரு கண்ணாடி பொருள் உடைந்தாலும் அந்த கடவுளின் ஆசிர்வாதத்தால் உங்கள் வீட்டில் இருந்த தீய சக்திகளும் கண் திருஷ்டியும் மறைந்து விட்டது என்பதை தான் குறிக்கின்றது. இதனால் உடைந்த கண்ணாடி பொருட்களை நினைத்து நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை.
இந்த காரணத்தினால்தான் பெண்கள் கண்ணாடி வளையலை அணிய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்லுகின்றார்கள். உங்கள் மீது யாரேனும் கண் திருஷ்டி வைத்தார்கள் என்றால் உடனே உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய வளையல் உடைந்து அந்த திருஷ்டி கழிந்துவிடும். இதில் வெள்ளிக்கிழமை அன்று கண்ணாடி உடைந்தால் அபசகுனம் என்று சொல்வார்கள். இது அபசகுனம் என்று சொல்வதை விட நம்முடைய குலதெய்வம் நமக்கு ஒரு எச்சரிக்கை தருவதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நீங்கள் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீபம் ஏற்றிவிட்டு வழிபட்டு வந்தாலே போதும், அனைத்தும் உங்களுக்கு நன்மையாக முடியும். கண் திருஷ்டி நீங்க வாரம் ஒரு முறை கல்லுப்பை குளிக்கும் தண்ணீரில் கலந்து குளித்து வர திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதிகள், சோம்பல்கள் நீங்கும். குறிப்பாக அவரவர் பிறந்த கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில் இவ்வாறு குளிக்கலாம். இதனால் கண் திருஷ்டிகள் நீங்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.